ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் இருபத்தைந்தாம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். சோஃபியா அடுத்த நாள் கல்லூரி கேன்டீனில் டேபிளின் மீது தலை வைத்து சோர்வாக படுத்து கொண்டிருந்தாள். அவளின் முதுகில் யாரோ அடிக்க நிமிர்ந்து பார்த்தவள், ஏ சரண், அடிக்காதடி, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. என்னாச்சு சோஃபி, ரொம்ப டயர்டாக இருக்க? நேற்று காஃபி ஷாப்பில் வேலை அதிகமா? அருண் அதற்கு, இல்லையே, நேற்று ஈவினிங் நான் கால் பண்ணும்போது நீ ஹாஸ்டலில் இருக்கன்னு தானே சொன்ன. அவர்களிடம் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் சோஃபியா முழித்து கொண்டு இருந்தாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நேற்று உடம்பு சரியில்லை, அதான் வேலைக்கு போகல. அருண், எனக்கு ஒரு காஃபி மட்டும் வாங்கிட்டு வாடா, குடிச்சிட்டு கிளாஸுக்கு போகலாம் என்று சோர்வாக அவர்களுடன் பேசிக்கொண்டிருந்தாள். சோஃபியாவின் நடவடிக்கையில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தது. முன்பு இருந்ததை விட இன்னும் அதிகமாக அமைதியாகி போனாள். அருண் சரண்யாவிடமும் சரியாக பேசாமல் எந்நேரமும் எதையோ நினைத்து கொண்டே இருந்தாள். அவளின் நாட்கள் காலையில் கல்லூரிக்கு வருவது, மாலையில் காஃபி ஷாப்பிற்கு வேலைக்கு செல்வது என ஒரு இயந்திர வாழ்க்கையாக மாறிப்போனது. சித்தார்த் சோஃபியாவிடம் நெருங்கி பேச முயற்சி செய்யாமல் தூரத்திலிருந்து அவளை பார்த்து கொண்டிருந்தான். நாட்களும் வாரங்களும் இப்படியே உருண்டோடின. ஒரு நாள் அவளின் வகுப்பில் சோஃபியா எதையோ நினைத்து கொண்டு அங்கே எடுக்கப்படும் பாடத்தை கவனிக்காமல் உட்கார்ந்திருக்க, அதை கவனித்த ஆசிரியர் அவளிடம் சோஃபியா என்று அவள் பெயர் சொல்லி அழைக்க தன்னிலை வராதவள் அவர்கள் மீண்டும் மீண்டும் சோஃபியாவை அழைக்க பக்கத்தில் இருந்த சரண்யா அவள் தொடையை தட்டி, சோஃபி மேம் கூப்பிடுறாங்கடி என்று சொல்ல தன்னிலை வந்தாள். எஸ் மேம் என்று சொல்லி எழுந்து நின்றாள். சோஃபியா, நான் என்ன டாபிக் எடுத்துட்டு இருக்கேன்? அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக நின்றாள். நானும் கொஞ்ச நாளாக கவனிச்சிட்டு இருக்கேன், இப்பெல்லாம் நீ கிளாஸை கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிற. படிக்க பிடிக்கலனா எதுக்கு நீ காலேஜுக்கு வர என்று கோபமாக அவளிடம் கேட்டார். சோஃபியா தலையை குனிந்து அமைதியாக நின்றிருந்தாள். Get out of my class என்று அவர் கத்த சோஃபியா தன் பையை எடுத்துக்கொண்டு வகுப்பறையிலிருந்து வெளியே சென்றாள். அந்த வகுப்பு முடிந்ததும் அவளை தேடி அருணும் சரண்யாவும் கேன்டீனுக்கு வந்து அவள் அருகில் சென்று அமர்ந்தனர். சரண்யா அவளிடம், சோஃபி, என்னாச்சு உனக்கு? ஏண்டி இப்படி இருக்க நீ? எங்ககிட்ட நீ சரியா பேசி ஒரு மாசம் ஆச்சு. நாங்கள் ஏதாவது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. ஏன் இப்படி மாறிட்ட? எதா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லு ப்ளீஸ். சோஃபியா தன் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் அவளின் கைகளை அணைத்து கொண்டு அவள் தோளில் தலை சாய்ந்து அழத் தொடங்கினாள். அவளை பார்த்த அருண், சோஃபியா என்ன ஆச்சு? எதுக்கு அழுவுற? ஏன் கிளாஸை கூட கவனிக்க மாட்டேங்கிற?
சரண்யா, நாளைக்கு அவரோட பர்த்டே. போன வருஷம் இந்த நாள் உனக்கு ஞாபகம் இருக்கா? நீயும் நானும் டாட்டு போட போனோமே. போன வருஷம் இந்த நாட்கள் தான் என் வாழ்க்கையிலேயே ரொம்ப அழகான நாட்கள். ஆனால் இப்போது அப்படியே மாறி போயிடுச்சு. எனக்கு தெரியல நான் ஏன் இப்படி இருக்கேன்னு. டெய்லி வந்து என்னை பார்த்துட்டு இருந்தார். ஆனால் இந்த ஒரு வாரமாக நான் அவரை எங்கேயுமே பார்க்கல. அருண் அவளிடம், சோஃபியா, நீ அவரை மிஸ் பண்ணுறியா? எனக்கு தெரியல அருண் என்று அழுது கொண்டிருந்தாள். ஏய் அழாத சோஃபியா, நான் நாளைக்கு அவர் எங்கே இருந்தாலும் உன்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. வேண்டாம் அருண், இங்கே பாரு, அவர் ரொம்ப இறங்கி வந்துட்டாரு. நீ தான் இன்னும் அப்படியே பழசெல்லாம் பிடிச்சிட்டு உட்காந்துட்ருக்க. ஒரு பையன் இந்த அளவுக்கு இறங்கி வர மாட்டான் சோஃபி. ஆனால் அவர் உனக்காக எல்லாம் என்னெல்லாம் பண்ணுறாருன்னு நீ பார்த்துட்டு தானே இருக்க. உனக்கும் அவர் வேணும் தான், ஆனால் நீ உன் பிடிவாதத்தை விட்டுட்டு போக மாட்டேங்கிற. டே அருண், அமைதியாயிரு, அவள் அழுதுட்டுருக்கா, இப்போ போய் திட்டிட்டு இருக்க. சோஃபியா கௌதமுக்கு ஃபோன் செய்து, கௌதம் அண்ணா, நான் இன்னைக்கு ஈவினிங் அப்புறம் நாளைக்கு வேலைக்கு வரமாட்டேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்று சொல்லிவிட்டு, சரண்யா நான் ஹாஸ்டலுக்கு போகிறேன் என்று அங்கிருந்து கிளம்பி விட்டாள். அருண் சரண்யாவிடம், இப்போ பழைய மாதிரி எப்போதான் மாறுவாடி? எனக்கு தெரியலடா, அவளை இப்படி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்று இருவரும் அவளை நினைத்து கவலை கொண்டனர். அன்று இரவு பனிரெண்டு மணி. சோஃபியா ஹாஸ்டலில் தூங்க முடியாமல் அவனின் நினைவில் மூழ்கியிருந்தாள். சென்ற வருடம் இதே நேரம் அவனுடன் பேசியது, அவன் பிறந்த நாள் அன்று அவன் வீட்டில் நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் நினைத்து கொண்டு படுத்திருந்தாள். இரவு தூங்க மறந்து அவனை நினைத்து கொண்டிருந்தாள். அடுத்த நாள் சித்தார்த் அவளை காண முயற்சி செய்து கொண்டிருந்தான். அன்று சனிக்கிழமை, கல்லூரி விடுமுறை. அவள் வேலைக்கும் செல்லவில்லை. எங்கே பார்ப்பது என்று தெரியாமல் அவள் ஹாஸ்டலுக்கு சென்றான். உள்ளே சென்று வார்டனிடம், சோஃபியாவை பார்க்கணும். நீங்கள் யாரு? என் நேம் சித்தார்த். அவங்க கிட்ட சொல்லுங்க, நான் யாருன்னு தெரியும். உள்ளே சென்று பார்த்துவிட்டு வந்தவர் சித்தார்த்திடம், அவ ரூம்ல இல்லை, காலையிலே வெளியே போயிட்டான்னு அவ ரூம்மேட் சொன்னான். குழம்பிய சித்தார்த் அருணுக்கு ஃபோன் செய்தான். அருண், சோஃபியா எங்கடா? காலையிலிருந்து பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எங்கேயுமே இல்லையே. சீனியர், நீங்கள் ஒன் வீக்காக அவளை பார்க்க வரலையா? ஆமாம் அருண், வேலை விஷயமா கொஞ்சம் பெங்களூர் போயிருந்தேன். அருண் அவனிடம் நேற்று நடந்த அனைத்தையும் சொன்னான். அவள் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறா சீனியர். சோஃபியா அவளாவே இல்லை. நீங்கள் அவள் ரெகுலராக போகிற சர்ச்சில் போய் பார்க்குறீங்களா? ரொம்ப அப்செட்டாக இருந்தால் அங்கே தான் போவா.
சரிடா அருண், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சோஃபியாவை காண சென்றான். அவன் கூறியது போல் சோஃபியா சர்ச்சில் இருந்தாள். அங்கு மரபெஞ்சில் உட்காராது கீழே தரையில் தன் கால்களை மடக்கி கொண்டு தன் முன்னே ஒரு மெழுகுவர்த்தி எரியவிட்டு அந்த மெழுகுவர்த்தி கரைவது போல் அதனுடன் சேர்ந்து தன் மனதிற்குள் சித்தார்த்தின் நினைவில் கரைந்து கொண்டிருந்தாள். அவள் ஏற்றி வைத்த மெழுகுவர்த்தி முழுவதுமாக எரிந்து கரைந்து அடங்கிவிட்டது. ஆனால் அவள் மனதில் இன்னும் அவன் நினைவுகள் எரிந்து கொண்டிருந்தது. அழுது சிவந்திருந்த தன் கண்களையும் முகத்தையும் துடைத்துவிட்டு எழுந்து நடந்து வந்தாள். சித்தார்த் தன் கைகளை கட்டிக்கொண்டு அங்கு உட்கார்ந்து அவளை பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். அவனை கண்டதில் அவள் கண்கள் சிரித்தன. அதை தன் முகத்தில் அவள் காட்டிக்கொள்ளவில்லை. பார்வையால் ஒரு முறை அவனை முழுவதுமாக பார்த்துவிட்டு வெளியே நடந்து சென்றாள். சித்தார்த்தும் எழுந்து அவள் பின்னே சென்றான். வெளியே வந்த சோஃபியா தன் செருப்பை அணிந்து கொண்டு அங்கிருந்து கிளம்பும் போது சித்தார்த் அவள் கையை பிடித்தான். சோஃபியா திரும்பி அவனை இறுக்கி அணைத்து கொண்டு அவன் நெஞ்சில் ஆழமாக முகத்தை புதைத்தாள். ஹாப்பி பர்த்டே சித் என்று சொல்லி அவன் நெஞ்சில் தன் இதழ் பதித்தாள். சித்தார்த் அவளை விலக்கி அவள் முகத்தை பற்றி கொண்டு அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு நெற்றியில் இதழ் பதித்தான். ஏண்டி இப்படி இருக்க? நீயும் இப்படி கஷ்டப்பட்டு என்னையும் ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற? சோஃபியா பதில் எதுவும் கூறாமல் அவனை மீண்டும் இறுக்கமாக ஒரு முறை அணைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். சோஃபியா நில்லு, உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் என்னால் முடியல, வாடி வீட்டுக்கு போகலாம் என்று அவன் பேசிக்கொண்டே இருக்கும்போது அவள் சென்று விட்டாள். அதற்கு பின்னால் வந்த நாட்கள் சித்தார்த் அவளிடம் பேச நினைத்து ஏற்பாடு செய்த ஒவ்வொரு முயற்சிகளும் தோல்வியடைந்தன. ஆனால் சோஃபியா தன்னை தேடுகிறாள் என்பதை அறிந்தவன் தினமும் வந்து அவளை தூரத்திலிருந்து பார்த்துவிட்டு சென்றான். மெல்ல நகர்ந்த நாட்கள் அவை. இருவருக்கும் மிகுந்த வலிகள் தந்த நாட்களும் கூட. கீழே வரும் பாடல் வரிகளுக்கு ஏற்ப சித்தார்த் அவளை நினைத்து வருந்தி கொண்டிருந்தான். திமிருக்கு மறுபெயர் நீதானே, தினம் தினம் உன்னால் இறந்தேனே, மறந்திட மட்டும் மறந்தேனே, தீயென புரிந்தும் ஆடினேன், திரும்பவும் உனைத்தொட வந்தேன், தெரிந்தே சுகமாய் எரிந்தேனே. கடும் விஷத்தினை எடுத்து குடித்தாலும் கொஞ்ச நேரம் கழித்தே உயிர் போகும், ஆனால் இந்த காதலிலே உடனே உயிர் போகும். காதல் என்றால் பெண்ணே சித்திரவதைதானே என்று அவளை நினைத்து தினம் தினம் உருகி கொண்டிருந்தான். மூன்று வாரங்களுக்கு பிறகு மதிய உணவு இடைவேளையில் சாப்பிட்டு விட்டு சோஃபியா கிளாஸ் ரூமில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அதை கவனித்த சரண்யா அவளிடம், சோஃபி என்ன ஆச்சு? இப்பெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆகுற, கிளாஸ் நடக்கும்போதே தூங்குற, என்னாச்சு? உடம்பு முடியலையா என்ன? எனக்கு தெரியல சரண்யா, இப்பெல்லாம் காஃபி ஷாப்பில் கூட சரியாக வேலை பண்ண முடியல. சாப்பிட்டதுமே தூக்கம் வருது, பாடி ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகுது, என்னாச்சுன்னே தெரியல. ஹாஸ்பிட்டல் போகலாமா ஈவினிங்? இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம், இப்படியே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போகலாம். நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன், சார் வந்தால் எழுப்பி விடு என்ன என்று சொல்லி தூங்கி கொண்டிருந்தான். அன்று மாலை அர்ஜுன் சோஃபியாவை பார்க்க காஃபி ஷாப்பிற்கு வந்திருந்தான். அவனை கண்ட சோஃபியா அவன் அருகில் வந்து அமர்ந்து, சாரி அர்ஜுன் அண்ணா, அன்னைக்கு வீட்டில் உங்ககிட்ட கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன். ஏ சோஃபி, பரவாயில்ல விடு, என்கிட்ட என்ன சாரியெல்லாம் கேட்டுட்டு இருக்க? நான் உன் அண்ணன் தானே? இல்லை, நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கீங்க, எனக்கு தெரியும். இல்லைனா நீங்கள் என்னை டூ மந்த்ஸாக பார்க்காம இருப்பீங்களா? அச்சோ சோஃபி, அப்படிலாம் இல்லை, நான் கௌதம் கிட்ட டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, பாப்பாவை பார்த்துக்க வச்சுருந்தவங்க இப்போ வரதில்லை, அதனால ஈவினிங் சீக்கிரம் போயிட்டு ஐஷு கூட இருக்க வேண்டியதாக இருக்குது, அதான் வரல. ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசியிருக்கலாம்லண்ணா. சோஃபியா, அன்றைக்கி வீட்டில் அந்த மாதிரி நடக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, அதான் உன்னை ஃபேஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி, கௌதம் சொன்னார் உனக்கு உடம்பு முடியலன்னு, என்னாச்சு சோஃபி? வா ஹாஸ்பிட்டல் போகலாம். நாளைக்கு போகலாம் அண்ணா, இன்னைக்கு வேண்டாம், எனக்கு டயர்டாக இருக்குது. சோஃபி, மறந்துட்டியா? நாளைக்கு உங்கள் வெட்டிங் டே. சோஃபியா கலங்கிய கண்களுடன், எப்படி அண்ணா எனக்கு மறக்கும் என்று பேசிக்கொண்டே மயங்கி சரிந்தாள். அதை பார்த்து பதறிய அர்ஜுன் பக்கத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து அவள் முகத்தில் தெளித்து அவளை எழுப்பி தண்ணீர் புகட்டினான். சோஃபியா மயங்கி அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டிருந்தாள். சோஃபி, சொன்னா கேளு, வா ஹாஸ்பிட்டல் போலாம். அர்ஜுன் அண்ணா, நாளைக்கு போகலாம், என்னை ஹாஸ்டலில் மட்டும் ட்ராப் பண்ணுறீங்களா? இன்னைக்கு ஹாஸ்டல் வேண்டாம் சோஃபி, உனக்கு வேற உடம்பு சரியில்லை, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம், மார்னிங் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன். அவளை எழுப்பி கௌதமிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து இருவரும் கிளம்பினர். வீட்டிற்கு வந்த சோஃபியாவை பார்த்த ஐஷு மகிழ்ந்தாள். வா சோஃபி என்று புன்னகையுடன் அவளை உள்ளே அழைத்தாள். என்னாச்சு அர்ஜுன், சோஃபியா ஏன் டல்லா இருக்கா? உடம்பு சரியில்லடி, பேசிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்துட்டான். நீ சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டு அவ தூங்கட்டும், காலையில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன். சிறிது நேரம் கழித்து அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். சோஃபியா பாதி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே எழுந்து சென்று வாந்தி எடுக்க ஆரம்பித்தாள். ஐஷுவும் அர்ஜுனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஐஷு சோஃபியா குடிக்க தண்ணீர் கொடுத்தாள். என்னாச்சு சோஃபி?
ஆஃப்டர்நூன் கேன்டீனில் சமோசா சாப்பிட்டான் ஐஷு, அதான் ஒத்துக்கல போல, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சாப்பாடு போதும், நான் தூங்கட்டுமா? தூக்கம் வருது. சரி நீ போய் ரூமில் படு என்று சொல்லி அவளை அனுப்பி வைத்தாள். அவள் உள்ளே சென்றதும் அர்ஜுன் ஐஷுவிடம், ஐஷு எனக்கு என்னமோ இது அவன் பண்ண வேலை தான் நினைக்கிறேன், நீ போய் அவகிட்ட பொறுமையாக கேட்டுப்பாரு. எனக்கும் அதே தான் தோணுது அர்ஜுன். சரி நீ பாப்பாவை பார்த்துக்கோ, நான் போய் அவகிட்ட பேசிட்டு வரேன் என்று சொல்லி சோஃபியா இருக்கும் அறைக்கு சென்றாள். தூங்கிட்டியா சோஃபியா? பாதி தூக்கத்தில் இருந்த சோஃபியா, ம் தூக்கம் வருது ஐஷு என்று அவளிடம் பேச ஆரம்பித்தாள். சோஃபி, நான் ஒன்று கேட்கட்டுமா? தப்பா எடுத்துக்காத. என்ன விஷயம் ஐஷு? என்கிட்ட கேட்குறதுக்கு என்ன? கேளுங்க, ஏன் தயங்கிட்டு இருக்கீங்க? அது வந்து உனக்கு பீரியட்ஸ் மிஸ் ஆகியிருக்கா? சோஃபியா அதிர்ந்து எழுந்தாள். அன்று சித்தார்த்துடன் இருந்ததை நினைத்து பார்த்தாள். ஐஷு, அது வந்து லாஸ்ட் மந்த் நான் ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தேன், அதனால பீரியட்ஸ் மிஸ் ஆனதை நோட் பண்ணலை அன்னைக்கு அவர் என்று தன் தலையில் கை வைத்து கொண்டாள். ஏய் சரி சரி, டென்ஷன் ஆகாத, சில சமயத்தில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட டேட் தள்ளி போகும், நம்ம நாளைக்கு செக் பண்ணி பார்க்கலாம். வந்த தூக்கம் அவளுக்கு காணாமல் போனது. வெளியே வந்த ஐஷு அர்ஜுனிடம், நீ மெடிக்கல் ஷாப் போய் ஒரு ப்ரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வா, நாளைக்கு சோஃபியாவை செக் பண்ணி பார்க்க சொல்கிறேன். அர்ஜுன் அதற்கு, செக்கெல்லாம் பண்ண வேண்டாம், கன்ஃபார்மாக சொல்கிறேன், இது அவன் பண்ண வேலை தான். சரி இருந்தாலும் நான் வாங்கிட்டு வரேன், நீ அவ கூட நைட்டு படுத்துக்கோ என்று சொல்லி ஐஷுவை அனுப்பி வைத்தான். அடுத்த நாள் காலை சோஃபியா பாத்ரூமில் இருந்தாள். ஐஷு அவளுக்காக வெளியே காத்து கொண்டிருந்தாள். வெளியே வந்த சோஃபியாவிடம், என்ன சோஃபி, என்ன ரிசல்ட் என்று கேட்க சோஃபியா அவளிடம் தன் கையில் வைத்திருப்பதை காட்டினாள். அதை பார்த்த ஐஷுவிற்கு மிகுந்த சந்தோஷம். சோஃபியாவை அணைத்து கொண்டாள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இரு இதை ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட சொல்லலாம் என்று சொல்லி தன் போனை எடுத்தாள். சோஃபியா ஐஷுவை தடுத்து, ஐஷு அவரை இங்கே வர சொல்லுங்க, எனக்கு அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஐஷு விஷயத்தை அர்ஜுனுக்கு சொல்ல அர்ஜுன் சித்தார்த்திற்கு ஃபோன் செய்தான். சித்தார்த் தன் அறையில், ம் இந்த ஷர்ட் போடலாம், நான் இந்த ஷர்ட் போட்டால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். தன் உடைகளை அணிந்து கண்ணாடி முன் நின்று தலைவாரி கொண்டிருக்கும் போது அர்ஜுனிடமிருந்து ஃபோன் வந்தது. மச்சான் எங்கே இருக்க? அர்ஜுன் மறந்துட்டியாடா, இன்னைக்கு வெட்டிங் டே, சோஃபியாவை பார்க்க கிளம்பிட்டு இருக்கேன். சோஃபியா இங்கே வீட்டில் தான் இருக்கா, நீ இங்கே வா, உன்கிட்ட பேசணும்னு சொல்கிறா.
என்னடா சொல்ற, அதிசயமா இருக்கு, மேடம்க்கு என் மேல இருக்க கோவம்லாம் போயிடுச்சா என்று சந்தோஷமாக கேட்டான். நீ நேர்ல வாடா, பேசிக்கலாம் என்று சொல்லி அழைப்பை துண்டித்தான். சித்தார்த் மகிழ்ச்சியாக சோஃபியாவை பார்க்க அர்ஜுன் வீட்டிற்கு வந்தான். அனைவரும் ஹாலில் உள்ள சோஃபாவில் உட்கார்ந்திருப்பதை பார்த்து சித்தார்த் சோஃபியா அருகில் சென்று அமர்ந்தான். தன் பேண்டில் அவளுக்காக வாங்கி வைத்திருந்த மோதிரத்தை எடுத்து அவள் கைவிரலில் அணிவித்துவிட்டு, ஹாப்பி ஆனிவர்சரி டி பொண்டாட்டி என்று சொல்லி அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்தான். சோஃபியா திரும்பி அவனை முறைத்தாள். என்ன மேடம் இன்னும் முறைச்சிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன ஆனாலும் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் நான் விட மாட்டேன்டி. வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், வந்தால் அவன் கூட தான் வருவேன்னு. அதனால் வா, கிளம்பி வீட்டுக்கு போகலாம். அம்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சுருக்காங்க. அவன் பேச்சில் சோஃபியா முகம் கோபமாவதை கவனித்த ஐஷு அவனிடம் சித் என்று அழைத்து சோஃபியா டெஸ்ட் செய்திருந்த பிரெக்னன்சி கிட்டை அவனிடம் காட்டினாள். அதை பார்த்து மிகுந்த சந்தோஷம் அடைந்த சித்தார்த் வெட்க புன்னகை சிந்தி தன் பின் தலைமுடியை கோதிக்கொண்டே, அன்னைக்கு போட்ட எஃபர்ட்ஸ் கண்டிப்பாக மிஸ் ஆகாதுன்னு தெரியும் ஐஷு. திரும்பி சோஃபியாவிடம், எப்படி கன்ஃபார்ம் பண்ண? இது எனக்கு நம்மளோட பெஸ்ட் ஆனிவர்சரி கிஃப்ட் தெரியுமா? கங்க்ராட்ஸ் மிஸ்ஸஸ் சித்தார்த் என்று சொல்லி அவள் கன்னத்தில் மீண்டும் முத்தம் கொடுத்தான். சோஃபியா சித்தார்த்திடம், என் கூட கிளம்பி ஹாஸ்பிட்டல் வாங்க, எனக்கு இந்த குழந்தை வேண்டாம் என்று சொல்ல மூவரும் அதிர்ந்தனர். ஏ சோஃபி, என்னடி பேசிட்டு இருக்க? நீ ஏன் இப்படிலாம் பேசுறது? அர்ஜுன் அண்ணா, நான் கீழே உங்கள் கார்கிட்ட வெயிட் பண்ணுறேன், இவரை கூட்டிட்டு வாங்க என்று சொல்லி எழுந்து சென்று விட்டாள். சித்தார்த் தன் தலையில் கை வைத்து அதிர்ச்சியில் உட்கார்ந்திருந்தான். திருமணமான பின் தங்கள் கடந்த காலத்தில் அவளுடன் நடந்திருந்த ஒரு இனிய சம்பவத்தை நினைத்து பார்த்து கொண்டிருந்தான். வேலை களைப்பில் வீட்டிற்கு வந்து தங்கள் அறைக்கதவை திறந்த சித்தார்த் சோஃபியாவின் செயலை பார்த்து கொண்டே பார்த்து சிரித்து கொண்டே மெதுவாக கதவை சாத்தினான். தன் லேப்டாப் பேக்கை அருகில் உள்ள டேபிளில் சத்தமில்லாமல் வைத்துவிட்டு கதவில் சாய்ந்து தன் கைகளை கட்டிக்கொண்டு அவளை பார்த்து கொண்டிருந்தான். சோஃபியா ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன் நின்று கொண்டு சோஃபாவில் உள்ள ஒரு சிறிய தலையணையை எடுத்து வைத்து தன் சுடிதாரில் தன்னை பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். இடதுபுறம் வலதுபுறம் என திரும்பி திரும்பி பார்த்து தன்னை ரசித்துக் கொண்டிருந்தாள். சித்தார்த் அமைதியாக அடியெடுத்து நடந்து வந்து அவளை பின்புறமாக இருந்து அணைத்து கொண்டான். சோஃபியா வெட்கம் தாங்காமல் தன் முகத்தை மூடிக்கொண்டாள். சீனியர், நீங்க எப்போ வந்தீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லை.
நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, நீ என்னடி பண்ணிட்டு இருக்க என்று சிரித்து கொண்டே கேட்டான். சோஃபியா தன் கைகளை விலக்கி அவன் புறம் திரும்பி, அதுவா, அதான் நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, சரி சொல்லுங்க, நான் எப்படி இருக்கேன்? என்னை பார்த்தா இப்போ ஒரு எட்டு இல்லைன்னா ஒம்பது மாதம் ப்ரெக்னென்ட் லேடி மாதிரி இருக்கா என்று தன் சிவந்த முகத்துடன் கேட்டாள். ஏ குட்டிமா, உன்னை இப்படி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கடி, எனக்கே சீக்கிரம் உன்னை இந்த மாதிரி ஆக்கி பார்க்கணும்னு தோணுது என்று சொல்லி அவள் மூக்கின் நுனியை கடித்தான். சோஃபியா வலியில் தன் மூக்கை தேய்த்து கொண்டே, சீனியர் அதான் தோணுதில்ல, நம்ம இப்போவே ட்ரை பண்ணலாமா? இங்கே பாருடி, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நீ டிகிரி முடிக்கிற வரைக்கும் வேண்டான்னு என்று அவளை தன் கைகளுக்குள் அள்ளிக்கொண்டு கட்டிலில் கிடத்தினான். சோஃபியா தன் உதட்டை சுழித்து கொண்டு அவன் மார்பில் தலை சாய்ந்து படுத்திருந்தாள். சரி, உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சோஃபி, இந்த ஒரு டிகிரி போதுமாடி, மேலே படிக்க மாட்டியா? அச்சோ சார், ஆளை விடுங்க, இந்த ஒன்று முடிக்கவே நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். சீக்கிரமாக டிகிரி முடிச்சுட்டு ப்ரெக்னென்ட் ஆகி அடுத்த பத்து மாதத்துலேயே உங்களை மாதிரி ஒரு குழந்தை பெற்றுக்க போகிறேன். அதுக்கப்புறம் அப்படியே வரிசையாக உங்களையும் நம்ம பசங்களையும் பார்த்துக்கிட்டு ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ண போகிறேன். ஆனால் சீனியர், நீங்கள் தான் நம்ம பசங்களுக்கு ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். உங்களுக்கே தெரியும்ல, நான் சொல்லிக் கொடுத்தா ரொம்ப கஷ்டம். அன்று அவள் பேசிய பேச்சில் சித்தார்த் கண்களில் கண்ணீர் வர சிரித்து கொண்டிருந்தான். இப்போது தலையில் கை வைத்து அதிர்ந்திருக்கும் தன் நண்பன் தோளை தட்டிய அர்ஜுன், சித், என்ன ஆச்சுடா, ஏன் இப்படி உடஞ்சி போய் உட்கார்ந்துருக்க? மச்சான், அவ என்னடா சொல்லிட்டு போனா என்று கலங்கிய விழிகளுடன் அவனை பார்த்து கேட்டான். ஏய், அவ ஏதோ கோவத்துல அந்த மாதிரி பேசுறா, சோஃபியா அந்த மாதிரி பண்ணுவாளா? நீ வா, நம்ம கீழே போய் அவளை பார்க்கலாம். அர்ஜுனும் சித்தார்த்தும் எவ்வளவு எடுத்து கூறியும் சோஃபியா அதை கேட்காது அவர்களை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றாள். ஹாஸ்பிட்டல் வரவேற்பு அறையில் உள்ள சேரில் சோஃபியாவின் கைகளை பிடித்து கொண்டு சித்தார்த் சோஃபியாவிடம், சோஃபி என்னடி பண்ற? உனக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு புரியுதா? என் மேல கோவம், அதுக்குன்னு நீ யாருன்னு மறந்துட்டியாடி? ரிசப்ஷனிஸ்ட் சோஃபியா பெயரை அழைக்க சித்தார்த்தும் சோஃபியாவும் டாக்டரை டாக்டரை பார்க்க உள்ளே சென்றனர். அர்ஜுன் அவர்களுக்காக வெளியே காத்து கொண்டிருந்தான். அது சித்தார்த்தின் குடும்ப டாக்டர் என்பதால் இருவரையும் புன்னகையுடன் உள்ளே வரவேற்றார். வா சித்தார்த், எப்படி இருக்க? வீட்டில் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? சித்தார்த் பதற்றத்துடன், எல்லாரும் நல்லா இருக்காங்க ஆண்டி.
சரி, என்ன பிரச்சனை, யாருக்கு உடம்பு சரியில்லை? அது வந்து சோஃபியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா என்று சொல்ல சிரித்த மருத்துவர் இருவரையும் வாழ்த்தினார். சோஃபியாவிடம் லாஸ்ட் பீரியட் டேட் ஞாபகம் இருக்கா சோஃபியா என்று கேட்க சித்தார்த் அவர்களுக்கு டுவெல்த்து லாஸ்ட்டாக ஆச்சு ஆண்டி என்று சொல்ல சோஃபியா திரும்பி அவனை பார்த்தாள். இன்னும் இதெல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா என்று மனதில் எண்ணிக்கொண்டு பற்களை கடித்து கொண்டாள். சரி சோஃபியா, இங்க வா என்று அவளை அழைத்து கொண்டு திரைக்கு பின்னால் இருக்கும் கட்டிலில் அவளை படுக்க சொன்னார். அவளின் சுடிதார் டாப்பினை மேலே உயர்த்தி ஸ்கேன் செய்து பார்க்க சோஃபியா குழந்தையின் இதய துடிப்பினை கேட்டாள். அந்த சத்தத்தை அதிகப்படுத்தி, சித் நீயும் கேட்டுக்கோ பாப்பாவோட ஹார்ட் பீட் என்று மருத்துவர் சொல்ல இருவர் கண்களிலும் இருந்து கண்ணீர் வந்தது. சரி சோஃபியா, எல்லாம் நார்மலாக தான் இருக்கு, நீ வா என்று சொல்லி சித்தார்த்திடம் வந்து ஒரு சில பிளட் டெஸ்ட் எல்லாம் எழுதி கொடுக்குறேன், அதெல்லாம் எடுத்துட்டு நெக்ஸ்ட் வீக் என்னை வந்து பாரு. இப்போது எயிட் வீக்ஸ் ஆகுது, அதாவது டூ மந்த்ஸ். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ, அதிகமாக ட்ராவல் பண்ண விடாத. அவர் பேசிக்கொண்டே இருக்கும்போது சோஃபியா கதவை திறந்து கொண்டு வெளியே சென்று விட்டாள். என்னாச்சு செத், அழுதுட்டு வெளியே போறா? இது கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டட் ஆண்டி, அதான் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் போறா. நீங்கள் ஃபர்தராக என்னன்னு சொல்லுங்கள், நான் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன். டாக்டரிடம் பேசிவிட்டு வெளியே வந்த சித்தார்த்தின் சட்டையை பிடித்து சோஃபியா உலுக்கினாள். அர்ஜுன் அவளிடம், சோஃபி இது ஹாஸ்பிட்டல், எல்லாரும் நம்மளை தான் பார்க்குறாங்க. சித்தார்த் அவனிடம், பரவாயில்ல அர்ஜுன் விடு, அவள் என்ன ஃபீல் பண்ணுறாளோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ணட்டும். சோஃபியா அவன் நெஞ்சில் தலைமுட்டி அழுதாள். உங்கள் லைஃபோட பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்னை லவ் பண்ணது தானே, அப்புறம் ஏன் என்னை தேடி வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க? இனிமேலாவது ஹாப்பியான ஒரு லைஃப்பை நீங்கள் அமைச்சிக்க வேண்டியது தானே என்று அழுது கொண்டே அவன் நெஞ்சில் சரிந்தாள். சித்தார்த் அவளை தாங்கி பிடித்தான். பக்கத்தில் இருந்த சேரில் உட்கார வைத்தான். மச்சான் சீக்கிரம் தண்ணி கொடு என்று அர்ஜுனிடம் கேட்டு வாங்கி சோஃபியாவிற்கு தண்ணீர் குடிப்பாட்டினான். சோஃபியா அவன் தோளில் சாய்ந்து மயங்கியிருந்தாள். என்னடா என்ன ஆச்சு, எதுக்கு இப்போ இவ்வளோ எமோஷனல் ஆயிட்டா? சித்தார்த் தன் இதழ் குவித்து பெருமூச்சு விட்டு, உள்ள ஸ்கேன் பண்ணாங்க மச்சான், பாப்பாவோட ஹார்ட் பீட் கேட்டா, டூ மந்த்ஸ் ப்ரெக்னென்ட்னு சொன்னாங்க, அதை கேட்டுட்டு அழுதுட்டு வெளியே வந்துட்டா. சரி இவளை பார்த்துக்கோ, நான் கொஞ்சம் மெடிசன் வாங்கிட்டு வரேன். மச்சான் நீ கொடு, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று சொல்லி அர்ஜுன் சென்று மருந்துகளை வாங்கி வந்தான். எல்லாம் வாங்கிட்டேன்டா, வாங்க போகலாம். சித்தார்த் திரும்பி சோஃபியா முகத்தை பார்க்க அவள் மயக்கத்தில் இருந்தாள். அர்ஜுன் பயமா இருக்குடா, எந்திரிச்சு என்ன கத்த போறான்னு.
இன்னைக்கு கண்டிப்பாக உன்னை பிச்சு பிடுங்கிடுவா பாரு. ஏய், நீ வேற ஏன்டா பயமுறுத்துற? சரி எழுப்பு அவளை. மச்சான் பயமா இருக்குன்னு சொல்கிறேன்ல. சோஃபியா சற்று நிதானமாக தன் கண்களை திறந்தாள். சித், தண்ணி வேணும். சித்தார்த்திற்கு பயத்தில் இதயம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் வாட்டர் பாட்டிலை திறந்து சோஃபியாவிடம் நீட்டி, இந்தாடி குடி. குடித்து முடித்ததும் அவளிடம், போதுமா சோஃபி, போலாமா? சோஃபியா எழுந்து சித்தார்த் கையை பிடித்து கொண்டு ஹாஸ்பிட்டல் கார் பார்க்கிங்குக்கு சென்றாள். மூவரும் காரில் ஏறி சென்று கொண்டிருந்தனர். அர்ஜுன் மிரர் வியூவில் பயத்தில் உட்கார்ந்திருக்கும் சித்தார்த் முகத்தை பார்த்தான். அர்ஜுன் அண்ணா, எங்க போறோம் நம்ம இப்போ? சித்தார்த் அதற்கு, நம்ம வீட்டுக்கு தான் சோஃபி. சோஃபியா திரும்பி அவன் முகத்தை பார்த்து, சரி நான் உங்க கூட வீட்டுக்கு வரேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். அர்ஜுன் அண்ணா, என்னை கொஞ்சம் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போங்க. சித்தார்த் சோஃபியாவிடம், சோஃபி இப்போ வேண்டாண்டி, ரொம்ப வெயிலாக இருக்கு. பரவாயில்ல சித், எனக்கு இப்போவே போகணும். சித்தார்த் அர்ஜுனுக்கு கண்ணசைக்க கார் நேராக பெசன்ட் நகர் பீச்சுக்கு சென்றது. சோஃபியா காரை விட்டு இறங்கி மெதுவாக கடற்கரையை நோக்கி நடந்து சென்றாள். மச்சான், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு. என்ன பண்ண போறா, என்ன பேச போறான்னு நினைச்சாலே பயமா இருக்குடா. சித்தார்த் தண்ணீர் குடித்து தன் நெஞ்சை நீவி விட்டு கொண்டிருந்தான். அர்ஜுன் அவனிடம் இருந்த வாட்டர் பாட்டிலை வாங்கி அவனும் தண்ணீர் குடித்து, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேச போறீங்கன்னு நினைச்சா எனக்கு பிபி ஏறுதுடா. இருவரும் நடந்து சோஃபியாவின் அருகில் சென்று நின்றனர். சோஃபியா தன் கைகளை கட்டிக்கொண்டு எதிரே வரும் கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். நீல நிறத்திலிருந்து எழுந்து வரும் வெள்ளை மேகங்கள் போல பாயும் அலைகள் ஒன்றன் மீது ஒன்றாக விழுந்தன. அந்த அலைகள் ஏற்படுத்திய சத்தத்தை கேட்டு மூவரும் நின்று கொண்டிருந்தனர். சித்தார்த் சோஃபியாவின் கேள்விகளையும் அவள் கோபத்தையும் சமாளிக்க தன்னை நிலைப்படுத்திக் கொண்டிருந்தான். சோஃபியாவின் கேள்விகளும் கோபமும் என்னவாக இருக்கும்? தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now, Nila. Thanks for வாட்சிங்.